தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்ங்க பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கணுங்க. மஞ்சள் என்பது கிருமி நாசினிங்க. பெண்களுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், அலர்ஜி, இந்த மாதிரி ஸ்க தோல் அரிப்பு, இந்த மாதிரி தொந்தரவுகளாக இருக்கிறவங்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உடல் முழுவதுங்க மஞ்சளுங்க, நல்லா ஒஸ்தி மஞ்சளாக இருக்கணுங்க. அந்த மாதிரி மஞ்சள் வாங்கி நல்லா அரைச்சிங்க, அது உடல் முழுவதும் பூசி ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கழித்து குளிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிணி நோய், இந்த அரிப்பு தொந்தரவுகள், இந்த சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றதும் விலகுங்க. அது கூட வேணால் ஒரு குப்பைமேனி சேர்த்துக்கலாங்க. குப்பைமேனி கஸ்தூரி மஞ்சளுங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். குப்பைமேனி கஸ்தூரி மஞ்சள் இது மாதிரி ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது அந்த தோசை பாதிப்புகளாகப்பட்டது உங்களுக்கு முழுமையாக விலகுங்க. இது ஆடி மாதத்தில் மட்டும்தான் அந்த ஒரு சிறப்பு கொடுக்கும், மற்ற மாதங்களில் கொடுக்காதுங்க. ஆடி மாதத்தில் அம்பாளுக்குரிய மாதம்ன்றதுனால ஒரு பெண்ணை அம்பாலாக பாவித்து இந்த காரிய காரியங்களை செய்யும் போது அதனுடைய பிரச்சனைகளாகப்பட்டது நமக்கு விலக்கி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.